ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எல்லாமே ரெக்வஸ்டட் வீடியோ தான். பால் கறக்கிறத பற்றி ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக எல்லாத்துக்காகவும் தான் இந்த வீடியோ. நாம் இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டியை வந்து கட்டாமல் மாடு மட்டும் கட்டி தான் பால் பீய்ச்ச போகிறோம். ஏன்னா கன்றுக்குட்டி வந்து ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அதை வந்து இழுத்து கட்ட முடியல அப்படிங்கிறனால நாம் இன்றைக்கி வந்து மாடை மட்டும் தனியாக கட்டி பால் பீய்ச்சுறோம். கன்றுக்குட்டி வந்து மறைவாக தான் கட்டியிருக்கோம். நாம் இந்த ஒரு வாரமாக அந்த மாதிரி தான் கட்டி பால் கறந்துட்ருக்கோம். வாங்க எப்படி கறக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா மேலே தூக்கி கட்டிக்கோங்க. இன்னும் வேணும்னா அந்த மூக்குநாங்கயிறோடு சேர்த்தி கூட கட்டலாம். அது தலையை தூக்கிட்டே ரொம்ப நேரம் இருக்க மாதிரி இருக்கும் மாடு. அதனால் வந்து கொஞ்சமாக நான் வந்து லூஸ் விட்டு கட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வந்து மடி பார்த்து அடித்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க ஒவ்வொரு காம்பையும். ஏன்னா அது கீழே படுக்கிறனால ஒரு சில நேரத்தில் சாணியில் கூட படுத்திருக்கும். அதனால் நல்லா மடி வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி அடிச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா வச்சு இழுத்தி இழுத்து விட்டிங்கனாவே பால் வந்து நல்லா சுரந்துக்கும். அந்த மாதிரி தான் நான் இப்போ பண்ண போகிறேன். ஏன்னா கன்றுக்குட்டி இல்லைங்கிறனால பால் சுரக்க லேட்டாகும். இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் வந்து இழுத்திங்கன்னா பால் சுரந்துக்கும். எண்ணெய் க எல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம வந்து பால் பீய்ச்ச ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் நான் வந்து இப்போ வந்து பெரிய குண்டா வச்சு தான் பீய்ச்சுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பீய்ச்சறதுக்கு முதல்ல அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன குண்டா வச்சு பீய்ச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய குண்டா வச்சு தான் முதல்ல ஸ்டார்டிங் பீய்ச்சுறேன். ரெண்டு காம்புலையுமே பீய்ச்சினா தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும் அப்படிங்கிறனால. இன்னொருத்தங்க கேட்டிருந்தீங்க, நான் எத்தனை வருஷமாக பா நான் எப்போ இருந்து பால் கறந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி. நான் வந்து உண்மையை சொல்லணுன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மாதமாக தான் பால் கறந்துட்டுருக்கேன். அதுவும் டெய்லி ரொட்டீன்லாம் கிடையாது. அப்பப்போ எப்போயாச்சும் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி அப்படி மட்டும்தான் நான் வந்து பால் கறப்பேன். அதுவும் வந்து வீட்டில் வந்து தலைமுறை தலைமுறையாக மாடு வச்சுருந்த அந்த ஃபேமிலி தான். அதனால் வந்து பார்த்துருக்கேன், அவ்வளோதான். நாம் வந்து ரொம்ப வந்து இது கறந்தே ஆகணும் அப்படின்னெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா அப்படியே இருந்தது. நாம் வந்து சரி சும்மா நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி இது கறக்க ஸ்டார்ட் பண்ணது தான். நான் இப்போ டூ மந்த்ஸாக கறந்துட்டுருக்கேன். ஈஸி தான், அவ்வளோ ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. நான் இப்போ ரெண்டு கம்மியும் பீய்ச்சுற அளவுக்கு ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கேன். நான் வந்து இன்னும் ட்ரெயின் ஆகணும். இது வந்து சும்மா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் நாம் வந்து இப்போ கற்றுருக்கேன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அம்மாலாம் வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே நாலு கம்பி பீச்சிட்டு வந்துடுவாங்க. நான் டென் மினிட்ஸ் ஆகும் ஒரு கம்பு பீச்சி எடுக்கிறதுக்கே. அதனால் நான் வந்து ஒரு டென் பர்சன்ட் அப்படி தான் நான் கற்றுருக்கேன். இன்னும் கற்றுக்கணும், போக போக ஃப்யூச்சரில் கற்றுக்கலாம். இது வந்து ரெண்டு காம்பில் நான் பீச்சிட்ருக்கேன். பீச்சு முடிச்சுட்டு என்னால் கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குண்டா வச்சுட்டு சின்ன குண்டாவில் நான் பால் பீச்சிட்ருக்கேன்.
இது வந்து காலக்கண்ணாக இருந்ததுன்னா ஒரு மாதத்துலேயே வந்து கொடுத்துருவாங்க. மாடு வந்து இந்த மாதிரி தனியாக தான் கட்டி பீச்சணும். நம்மளது கெடாரி அப்படிங்கிறனால இவ்வளோ நாளாக பக்கத்தில் கட்டி பீச்சிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படிங்கிறனால அதனால் இழுத்து பிடிச்சி கட்ட முடியல. அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து சரி இனிமேலும் அதை ஏன் கட்டி பீச்சுவானே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் வந்து மாடு வந்து செனை ஊசி போட்டிருக்கு, இப்போ ஒரு வாரம் ஆச்சு. அந்த கன்றுக்குட்டி வந்து என்ன பண்ணுது, இடிக்குதுங்களா, அதனால இது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால நாம் வந்து கன்றுக்குட்டியை வந்து மறைவாக கட்டிட்டு பீச்சினோம். ஆட்டோமேட்டிக்காக அதே நின்றுக்குச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ரெண்டு நாள் மட்டும் அப்படி இப்படின்னு தொலவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அஸ் யூஷுவல் அது வந்து நார்மலாக நின்றுக்குச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து காலக்கண்ணாக இருந்ததுன்னா ஒரு மாதம் ஓகே, உங்களால் இழுத்து கட்ட முடியும்னா வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மரவாக கட்டி நீங்கள் பால் பீச்சுங்க. அப்பப்போ இந்த மாதிரி வந்து தள்ளிகிட்டே போவோம், நம்ம பின்னாடியே போகிற மாதிரி வரும். அதெல்லாம் யூஷுவல் தான். நீங்கள் வந்து தலைச்சனா இருந்ததுன்னா கொஞ்சம் இன்னும் குறும்பு பண்ணும், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அது வந்து மடி கூச்சம் இருக்கும், அதனால் வந்து நிற்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தலைச்சங்கண்ணா அந்த முதல் கண்ணாக இருந்ததுன்னா, நீங்கள் சனையாக இருக்கப்போவே மாடு வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அப்பப்போ வந்து மடி நீவி விடுங்க, இழுத்து விடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அப்போ தான் அந்த கூச்சம்லாம் போகும் மாட்டுக்கு. அந்த மாதிரிலேருந்து ட்ரெயின் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நின்றுக்கும். இல்லைன்னா அது வந்து பாலுக்கு நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அது கஷ்டப்படுதோ இல்லையோ நாமளும் சேர்ந்து கஷ்டப்படுவோம், அப்படி தான். அப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து மாடு வச்சுருந்தீங்கன்னா வெளியே போனால் அந்த டைமுக்கு கன் கம்பல்சரியாக அந்த டைமுக்கு நீங்கள் வந்தாகணும். ஏன்னா பால் கறக் கறக்கணும் இல்லையா, அதனால் வீட்டில் ரெண்டு பேர் அதாவது பால் கறந்து வச்சுருக்கணும். ஏன்னா ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் வந்து கறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் ஈவினிங்கும் கரெக்டான டைமுக்கு கறங்க. நாங்கள் வந்து அஞ்சரை மணிக்கு காலையில் கறப்போம், ஈவினிங் வந்து நாலு மணிக்கு கறப்போம். இப்போ வந்து அம்மா கறந்துட்டுருக்காங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கறந்துட்டுருக்காங்கன்ட்டு. நம்மளுக்கு தான் முடியல. நான் இன்னும் கற்றுக்கணும். நான் இன்னும் நல்லா கற்றுக்கிட்டேன்னா அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். Thank you for வாட்சிங்.